அன்பான தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். எல்லாரும் ஒரு தேர்தலில் போட்டியிட்டாங்க அப்படின்னா வேட்பாளர்களை பார்த்து மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஆனா வேட்பாளராகிய நான் மக்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன், எதுக்கு தாங்க ஓட்டு போடுறீங்க, ஏன் ஓட்டு போடுறீங்க, யாருக்கு ஓட்டு போடுறீங்க, என்னத்தை மாத்திருவாங்க ஓட்டு போடுறீங்கன்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் நீங்க அப்படிதான் வாக்கு செலுத்திருக்கீங்க. சட்டமன்ற தேர்தல்னா எப்படி அணுகணும், நாடாளுமன்ற தேர்தல் எதுக்கு நடக்குது, உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது, நகர்ப்புற ஊராட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது, நாம யாரை தேர்வு பண்ணணும், எப்படிப்பட்ட நபரை அனுப்புறோம், அவங்களுக்கு என்ன நம்மளை பத்தி தெரியும், இது எது ஒன்றையும் நாம் தேடினதே இல்லை. மாறா என்ன செய்யறோம், ஒரு கட்சி இருந்தா அந்த கட்சியை பார்த்து வாக்கு செலுத்துவது. எனக்கு ஒண்ணுமே புரியாது. ஒரு கட்டத்துல என்னன்னா 5 ஆண்டு திமுக இருக்கும், திமுக திருடிடுச்சுங்கன்னு அண்ணா திமுக போட்டு போடுவாங்க. அடுத்த 5 ஆண்டு அண்ணா திமுக திருடிடும், ஆனா அண்ணா திமுக திருடிடுச்சுங்கன்னு ஏற்கனவே திருட்டு பாரு அந்த திமுகவுக்கு மீண்டும் வாக்கு செலுத்துவாங்க. அப்ப மனித புனிதராயிருவாங்களா? மனித புனிதரா? நமக்கு ஒரு தெளிவு தேவை. சட்டமன்ற தேர்தலை எப்படி அணுக வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்ற தெளிவு தேவை. நாடாளுமன்ற தேர்தல் என்பது உங்களுடைய 6 தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனைகளை, நமக்கான உரிமைகளை, நமக்கான சட்டத்திட்டங்களை பாராளுமன்றத்தில் உங்கள் பிரதிநிதியாக இருந்து வகுத்து வாதாடி உரிமையை பெற்றுக் கொடுப்பதுதான் நாடாளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு. அப்படி பார்த்தா கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் ராமலிங்கம் அவர்கள், என்ன ராமலிங்கம் ஆலய பக்கம்ல எப்படி இருக்குங்கிற மாதிரி அந்த ராமலிங்கம் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வச்சீங்கல்ல, அவர் மூஞ்சி ஞாபகம் இருக்கா? மூஞ்சி 5 வருஷமாச்சு, அவரை யாராவது பார்த்திருக்கீங்களா இது வரைக்கும்? எதுக்கு வாக்கு செலுத்தினீங்க? வாக்கு செலுத்தி பாராளுமன்றத்துல போய் அவர் காவிரி நதிநீர் உரிமைக்காக பேசினாரா, கச்சத்தீவுக்காக பேசினாரா, நீட்டு தேர்வுக்காக பேசினாரா, ஜிஎஸ்டிக்காக பேசினாரா, விலை குறைப்புக்காக பேசினாரா, ஓஎன்ஜிசிக்காக பேசினாரா, மணலூர் சர்க்கரை ஆலைக்காக பேசினாரா, பஞ்சு ஆலைக்காக பேசினாரா, காகித ஆலைக்காக பேசினாரா, படித்தவர்களுக்கு வேலை இல்லையே அதை பத்தி பேசினாரா? ஒன்னும் பேசல. அரை கிலோ மிச்சரை வாங்கி தின்னுட்டு சிவனேன்னு படுத்துட்டார், எதுவுமே செய்யல. அப்ப எதுக்காக இந்த வாக்கு? கட்சிக்காக வாக்கு செலுத்துவது, சின்னத்துக்காக வாக்கு செலுத்துவது, இலவச திட்டங்கள் அறிவிச்சாங்கன்னா அதுக்கு ஓட்டு போடுவது, 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு அதுக்கு வாக்கு செலுத்துவது, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு வாக்கு செலுத்துவது, என் சாதிக்காரன் ஓட்டு போடுவது, என் மதத்துக்காரன் ஓட்டு போடுவது. எப்பதான் ஏன் மாற போறீங்க? எப்ப மாற போறீங்க? ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அழிவுகரமான அனைத்து திட்டங்களுக்கும் காரணம் காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அண்ணா திமுக, அதை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். அவ்வளவுதானே. வேற யாராவது வானத்திலிருந்து இறங்கி வந்து ஓஎன்ஜிசி நட்டுட்டு போயிட்டாங்களா? யாராவது வானத்திலிருந்து வந்து மீத்தேன் திட்டத்தை பண்ணாங்களா? யாராவது வானத்திலிருந்து பூமியை பொத்துக்கிட்டு வந்து ஹைட்ரோ கார்பன் எடுத்தாங்களா? யாராவது மணல் ஆலையே மணல் குவாரிகள் நடத்த சொல்லி வேற யாராவது சொன்னாங்களா? இல்லையே.
இவர்கள் தானே எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் எப்படி மீண்டும் வாக்கு செலுத்தினா? இப்ப சொல்றாரு ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றார், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்தா சிலிண்டர் விலையை 500 ரூபாய் ஆக்கிறேன். இப்ப நீங்க வரலையா? வரலையா? நீங்க 3 ஆண்டு காலம் பதவியில தற்போதைக்கும் அவர் தான் முதலமைச்சர். இப்ப சொல்றார், நான் வந்தா எப்படி வருவீங்க? இன்னொரு வாட்டி எப்படி வருவீங்க? 39 எம்பிக்களை கொடுத்திருந்தோம் அறிவிச்சிருந்தவர்களே. சென்ற 5 ஆண்டுல 31 எம்பி. காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு பாருங்க, துரத்தி துரத்தி அடிக்கப்பட வேண்டிய கட்சி தமிழ் மண்ணில இருந்து, அதுவும் குறிப்பாக மயிலாடுதுறை டெல்டா மாவட்டத்திலிருந்து. ஏன்னா காங்கிரசினுடைய ஒரு எம்பி பாராளுமன்றத்தில் பேசுறார், கர்நாடகத்தை சேர்ந்தவர், நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன். கர்நாடகத்தை சேர்ந்த அவர் மானமுள்ளவராக, ரோசமுள்ளவராக, தன் நல நிலத்தின் மீது பற்றுள்ளவராக இருந்ததனால் அவர் சொல்றார், நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன். அதே காங்கிரஸ் கட்சிக்கு தண்ணி தரமாட்டேன் என்று சொன்ன காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தமிழ்நாட்டுல 10 இடத்தை கொடுத்து வச்சிருக்கு. என்ன காரணம் தெரியுமா? நம்ம யாரை நிறுத்தினாலும் ஓட்டு போடுவான், கழுத்து அறுத்தவனை நிறுத்தினாலும் ஓட்டு போடுவான், கற்பழிப்பு பண்ணவனை நிறுத்தினாலும் ஓட்டு போடுவான், கொலை பண்ணவனை நிறுத்தினாலும் ஓட்டு போடுவான், கொள்ளை அடிச்சவனை நிறுத்தினாலும் ஓட்டு போடுவான். ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. நமக்கு கட்சி சின்னமும் தானே முக்கியம். யார் நிக்கிறாங்க, யார் வேட்பாளர், என்ன படிச்சிருக்காங்க, அவங்க எந்த ஊர்க்காரவங்க, எதுக்காக நிக்கிறாங்க, எது ஒன்றும் தெரியாது. எது ஒன்றும் நாம பார்க்க மாட்டோம். பார்த்திருந்தா அதிமுக 2 வாய்ப்பு, பார்த்திருந்தா 7 வாய்ப்பு காங்கிரஸ், பார்த்திருந்தா திமுக 2 வாய்ப்பு. தேவையா இதெல்லாம்? என்ன மாறிடுச்சு? சரி, ஓட்டு போட்டீங்க. ஐயா கருணாநிதியோட மகன் வந்து பாலாறும் தேனாரும் இங்க வைத்தீஸ்வரன் கோயில ஓட விட்டுருவாரு அப்படின்னு ஓட்டு போட்டீங்க. என்ன நடந்தது? என்ன நடந்தது? சாராய கடையை திறந்ததை தவிர வேற என்ன செஞ்சார் அவரு? சாராய கடை நடத்தித்தான் நாடு நடத்தணும்னா அது நாடு இல்லைங்க, சுடுகாடு. படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் குடிக்கின்ற பிள்ளையாக மாத்தி வச்சுட்டு திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் சொன்னாங்களே, அது முதல்ல எனக்கு அர்த்தம் தெரியல, அது பிறகுதான் தெரிஞ்சது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாபநாசத்துல ஒரு சக்கரை ஆலை இருந்துச்சு. இப்பயும் அந்த ஆலை இருக்கு, ஒரு சர்க்கரை ஆலை. திருமண்டங்குடி அப்படின்னு ஊர்ல திருவாரூரான் சர்க்கரை ஆலைன்னு ஒரு பெரிய சர்க்கரை ஆலை. 25,000 விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் பயன்பெற்ற ஒரு ஆலை. அந்த ஆலையை 1500 கோடி ரூபாய் சொத்து. அந்த ஆலையை வெறும் 87 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கி சக்கரை ஆலையை சாராய ஆலையை அக்கா கனிமொழி அவர்கள் மாத்தி வச்சிருக்காங்க. That is Dravida model. இதுதான் திராவிட மாடல். இப்பதான் தெரிய வந்திருக்கு. அறிவு சிறந்தவர்களே, நீங்கள் அனுப்பக்கூடிய எம்பிக்கள் காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக பேசுவாரா? கச்சத்தீவை மீட்பதற்காக பேசுவாரா? ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்கு பேசுவாரா? அல்லது விலைவாசி ஏற்றத்தை பத்தி பேசுவாரா? இந்த மாதிரி அழிவுகரமான தொழிற்திட்டங்கள் வருகிறது, அதை எதிர்த்து பேசுவாரா? எதுக்காக வாக்கு? எதுவுமே பேசாத ஒருத்தருக்கு எதுக்கு வாக்கு? நீங்க அந்த அக்கா சுதாவை போட்டிடுறாங்க பாருங்க, 7 ஆண்டு காலம் வருமான வரி கட்டல, கவர்மெண்டே ஏமாத்துற குரூப்.
கவர்மெண்ட் 7 ஆண்டு காலம் வருமான வரி கட்டல, ஆனா அக்கௌண்ட்ல 12 லட்சம் ரூபாய் பணம் வச்சிருக்காங்க. எங்க அண்ணன் பாபு இருக்காரு பாருங்க, 18 லாரி ஓடுது அவரு. செங்கல் சூளையில அங்க எங்க 18 லாரி ஓடுது. எங்க அவங்க பரம்பரை சொத்தா? அவங்க அப்பா 2 முறை எம்எல்ஏவா இருந்தார், அதுல சம்பாதிச்ச சொத்து பங்கு பாகம் பாகம் பிரிச்சு கொடுத்ததுல 18 லாரி. அந்த லாரியில இருக்கிற டயர் வாங்க கூட என்கிட்டலாம் காசு கிடையாது. அறிவு சார்ந்தவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும் யார் உங்களுக்கான பிரதிநிதி என்று. இது உங்களுக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். உங்களுக்காக பாராளுமன்றத்தில் உங்கள் குரலாக ஒரு குரல் கேட்கணும்னா நீங்க மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடணும். சும்மா கத்துனா கேட்காது, மைக்ல பேசினாதான் கேட்கும். அதனாலதான் மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நீங்க எல்லா கட்சிக்காரங்களோட சின்னத்தையும் நாங்க எடுத்துட்டு வரணும்னு அவசியமே இல்லை. ஆனா எங்க சின்னம் இல்லாம யாரும் ஓட்டு கேட்க முடியாது தெரியுமில? எல்லா கட்சிக்காரங்களும் எடுத்துட்டு வருவாங்க. மைக்கு சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளைகளும் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நான் வந்து என்னையும் நீங்க தேடணுங்க. சும்மா நான் வந்து பேசிட்டு போயிட்டேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஓட்டு போடக்கூடாது, அது தவறு. காளியம்மாள் யாரு, என்னெல்லாம் அந்த பிள்ளை பண்ணியிருக்கு, என்ன படிச்சிருக்கு, என்ன வேலை பார்த்தது அப்படின்னு நீங்க தேடணும். நான் சொல்றேங்க, நான் வந்தா படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுப்பேன். எந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இவர்களுடைய சொத்தாக மாத்தி வச்சிருக்காங்களோ அத்தனை தொழிற்சாலையும் திறந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்வேன். நல்ல கல்வி, தூய குடிநீர், நல்ல மருத்துவம், வாழ்கின்ற வாழ்க்கை செம்மாந்த வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ செஞ்சிருவேன். உள்ளூர்ல நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, அதற்கேற்ற வேலை. நீங்க வேலை தேடி பெங்களூருக்கு வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட ஆக பெரும் வாழ்க்கையை கொடுக்க முடியும். இந்த வைத்தீஸ்வரன் கோயில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில். அந்த சிவபெருமானே நோயுற்றவர்களை நோய் தீர்த்து வச்ச ஒரு கோயிலா சொல்லுவாங்க. அந்த இடத்தில் நின்று நான் பேசுகிறேன். இங்கு நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறது அரசியல். அதை சரி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் உண்டு. எவ்வளவு கொடுமை! 1996 மணல்மேடு சர்க்கரை ஆலை இந்தியாவிலேயே அதிக லாபம் ஈட்டின சர்க்கரை ஆலை. ஏன் மூடினாங்க? எதுக்கு முன்னாங்க? வேலை வாய்ப்பை குறைத்தால் தான் வறுமை வரும். வறுமை வந்தா மட்டும்தான் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா நீங்க வாங்குவீங்க. இப்பயும் எழுதுறாங்க, எவ்வளவு திமிரு. ஏழைகளின் சின்னம் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன், ஏழைகளின் சின்னம் கை சின்னம், மாம்பழம், தாமரை. அப்ப 50 வருஷமா நான் ஏழை இல்ல, 35 ஆண்டு காலம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம் திமுக. 30 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஜெயிக்க வச்சிருக்கோம். ஆனா நீங்க காலத்திற்கும் ஏழை. உங்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போன ஒருத்தர் ஏழையா இருக்காரா? ஒருத்தர் ஏழையா இருக்காரா? இதுல எனக்கு என்ன கொடுமைன்னு கேளுங்க. போன தேர்தலில் நான் பூம்புகார்ல நின்னேன், எங்க அக்கா சீர்காழில நின்னாங்க. வீடு வீடா வந்து கேட்டோம், ஒருத்தரும் ஓட்டு போடல. பேசுனதெல்லாம் நல்லாத்தமா பேசுறீங்க, சிறப்பா பேசுறீங்க. ஏங்க ஓட்டு போடல அப்படின்னா, நைட்டு நேரத்துல திருட்டு கோழி அமுக்கிறவங்க மாதிரி வருவாங்க. வந்துட்டு கையில அப்படியே மடக்கி நேரா கூட கொடுக்க மாட்டாங்க, குசு குசுன்னு சொல்லிட்டு போவாங்க. ரெட்டலை ரெட்டலை, கை கை, உதயசூரியன் உதயசூரியன் சொல்லிட்டு போவாங்க. அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு ஓட்டை குத்தி நம்ம மோட்டை வலையை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம்.
என்னங்க காவிரி ஏங்க பேசல? காங்கிரஸ் கட்சியை தண்ணி தரமாட்டேன்னு அங்க சொல்லுதுங்க கர்நாடகத்துல. இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் போட்டு அவன் நாய் வாயில கப்ப கொடுத்து அடிக்கிறானே, அப்பயாச்சும் ஏதாச்சும் கேட்டீங்களா? கேட்கல. கேட்ட ஒரே மனிதன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். கட்சி என்னவா இருந்துட்டு போட்டுண்டா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவரு எதுக்குடா அப்படி பண்றீங்க அநியாயம் அப்படின்னு கேட்டவங்க அந்த கட்சிக்காரங்களே கேட்கல. ஒருவேளை இன்ப நிதிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாலினை தூக்கி ஓரமா போய் போட்டாங்க, ஒரு ஓரமா போட்டாங்க. அறிவு சிறந்த பெருமக்கள் நீங்க புரிந்து கொள்ளணும். இதுக்கு மேலேயும் நான் 1000 ரூபாய் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவேன், நான் சாதிக்காரங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு கொட்டாங்குச்சியில மண்ணை அள்ளி தலையில கொட்டிக்கங்க, அதையும் போட்டுக்கணும். வேற வழி கிடையாது. வேற என்ன இருக்கு உங்களுக்கு? நிலம் இருக்கா, வளம் இருக்கா, மனை இருக்கா, மணல் இருக்கா, கடல் இருக்கா? அம்புட்டே வித்து தின்ட்டாங்க. இன்னும் அடுத்த தலைமுறை எப்படி வாழ போகுது? வீதிக்கு வீதி சாராய கடை. உங்க பிள்ளைங்க வந்து குடிக்காம இருக்குமா? அதுல கொடுமை என்னன்னு கேளுங்க, குடிக்கிறவனுக்கு பொண்ணு தர மாட்டோம், குடிக்கிறவனுக்கு பொண்ணு தர மாட்டோம். ஆனா குடிக்கடையை நடத்துறவங்க, சாராய ஆலை வச்சிருக்கவங்க நாட்டை கொடுப்போம். தமிழ் அவ்வளவு மாண்போடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாராய கடை நடத்தினா தான் பெண்களுக்கு 1000 ரூபாய். காலையில எந்திரிச்சு சாணி தெளிக்கிறீங்களோ இல்லையா, சார் வந்துடுறாரு. கேட்டா குழு கடன். எங்க இருந்துதான் அவங்கள்ட்ட பணம் வருதுன்னே தெரியலங்க. 4 பேர் இருக்கீங்களா, உங்களுக்கு வங்கி கடன் வழங்கப்படும். அவங்க கொடுக்குறாங்க வேலை. உங்களிடம் செல்போன் இருக்கிறதா, பைக் இருக்கிறதா, உடனே இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு வேலை. ஒரு தனியார் நிறுவனம் முயன்று கொடுக்கிறான். ஒரு அரசாங்கத்தால் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியல. ஆனாலும் இவர்களுக்கு வாக்கு. விலைவாசி உயர்வை பத்தி எதுவுமே பேச கிடையாது. இப்ப சொல்றாங்க, நாங்க 500 ரூபாய் ஆக்கிடுவோம் சிலிண்டரை. முன்னாடி சிலிண்டர் பத்தி கேட்கும்போது அது மத்திய அரசுங்க, எங்களுக்கு தெரியாதுன்னாங்க. இப்ப சிலிண்டர் விலையை 500 ரூபாய் 1000 ரூபாயா மாத்துனது யார்? இவர்கள் தானே. எல்லார் வீட்லயும் கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? முன்னாடி கட்டினதா இப்ப கட்டுறீங்களா? அத்தனையும் விலைவாசி உயர்வு. ஆனாலும் பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய். இந்த லிப்ஸ்டிக் போட்ட ஒரு பஸ் வரும் பாருங்க, முன்னாடி கொஞ்சம் ரோஸ் கலர் பெயிண்ட், பின்னாடி கொஞ்சம் ரோஸ் கலர் பெயிண்ட். பஸ்ஸுக்கு முழுசா பெயிண்ட் அடிக்க கூட இவங்கள்ட்ட காசு இல்ல. ஆனா உதயநிதி அவர்கள் பையன் போவதற்கு தனி விமானம், நீங்கள் நானும் போவதற்கு இந்த ஓட்ட பஸ். மழை பெஞ்சுன்னா மழை மொத்தமும் உள்ள ஊத்தும். அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். பெண்கள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்துல இருக்கிற கழிவறைக்கு கதவில்லை, ஆனாலும் பீத்து கொண்டு திரியிறோம் நாங்க கட்சிக்காரவங்க. அதுலயும் சில பேரு நான் பரம்பரை பரம்பரையா திமுகங்க, நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுக. நீங்க அப்படிலாம் பேசாதீங்க. என்ன பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரையா, ராஜேந்திர சோழன் பரம்பரையா, கரிகால் பெருவளத்தான் பரம்பரையா? ட்ரெயினுக்கு கொடுக்க காசு இல்லாம கள்ள ட்ரெயின் ஏறி திருவாரூர்ல இருந்து போன பரம்பரை. இந்த பரம்பரையை பீத்தி கொண்டு வர தெரியுறீங்க. இந்த பரம்பரை தான் என் இனத்தை கொன்றொழித்தது. இந்த பரம்பரை தான் நடு வீதியில் நிப்பாட்டியது. இந்த பரம்பரை தான் ONGC கொண்டு வந்தது. இந்த பரம்பரை தான் ஹைட்ரோ கார்பனை கொண்டு வந்தது. இந்த பரம்பரை தான் GST கொண்டு வந்தது. இந்த பரம்பரை தான் CAA சட்டத்தை கொண்டு வந்தது. மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதனால ஒரு முறையாவது புரிந்து கொண்டு உங்களை போன்ற எளிய மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு சாதாரண பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற மயிலாடுதுறையில் ஒரு ஆக பெரும் புரட்சியை ஏற்படுத்துங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் போய் என்ன செய்யறேன்னு பாருங்க. ஒரு எம்பியால என்னவெல்லாம் செய்ய முடியும்னு காமிக்கிறோம். இவங்களுக்கு அதிகமாவே எம்பிக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டுறது, சுடுகாடு கட்டுறது மட்டும் தான் தெரியும். ஏன்னா ரெண்டுமே போய் சேர்ற இடம்.
இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. இவர்களை வாழ வைப்பதற்கு இவர்களுக்கு வழிகளே கிடையாது. அதனால இந்த அரசியலை தெரிந்து கொண்டு, மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு, ஒவ்வொரு இடமாக போராடி 15 ஆண்டு காலம் வாழ்க்கையை துளைத்து போராடி போராடி வழக்கு வாங்கி எப்படியாவது ஒரு புரட்சியை விதைத்திர மாட்டோமா, அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் சுதந்திரமாக வாழ்ந்திராதான் என்ற பேராசையில் பெருங்கனவோடு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிற்கிறோம். ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில என்னோட பேர் 5வது வரிசை எண் 5ல இருக்கு, 5வது இடமா இருக்கு. அதுக்கு நேர போயிட்டு ஒரு முறையாவது நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோட மைக் சின்னத்துல வாக்கு செலுத்திட்டு வாங்க. என்றென்றைக்கும் 4 பேர் கடந்து போற சாலையில் சொல்றேன், உங்களுக்கு உண்மை உள்ளவளாக உறுதி உள்ளவளாக என்றென்றும் நான் நிற்பேன். மைக் சின்னம் மறந்துடாதீங்க, தட்டி சொல்றேன், மைக் சின்னம் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். இது தேர்தல் இல்லை அறிவு சிறந்தவர்களே, இது ஏழைக்கும் பணக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இதில் யார் வெல்லணும் நீங்க முடிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். நாம்தமிழர்.